அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தன்னிறைவான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ உழைச்சா பலன் உண்டு அப்படின்றத அவங்களால வந்து அதை புரிஞ்சுக்கவும் முடியும். ஸோ அதை கன்ஃபார்மும் பண்ணுவாங்க. அப்படியான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். ஸோ எவ்வளோ வந்து நம்ம முதுகில் குத்துப்பட்டாலும் பட் நம்மளால் மீண்டு எழுந்து அகெயின் நம்மளுடைய பணிகளை செய்ய முடியும் அப்படின்றத ஒரு காட்டக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். யூனிவர்ஸ் அவங்களுக்கு அதை காட்டும், உன்னால் முடியும், எழுந்து வா அப்படின்ற ஒரு விஷயத்த மோட்டிவேட் பண்ணும். ஸோ இவங்க வந்து அதே மாதிரி இவங்களுக்கு என்னெல்லாம் வந்து பணம் ரீதியான அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த அச்சீவ்மெண்ட்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதற்கான ஒரு உழைப்பை போட்டாலும் சரி, இது வரைக்கும் போட்டிருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு கம்ப்ளீஷன் அவுட்கம்ஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ ப பண விஷயத்துல வந்து நிறைய அவுட்கம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துப்போமா?
ம் கண்டிப்பாக எனக்கு வேலை இல்லை, நானே மற்றவங்க கிட்ட தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இனிமேல் அதெல்லாம் தேவையே இல்லை, உன்னோட அந்த பீரியட்லாம் முடிஞ்சிருச்சு, ஸோ உன் காலில் நீ வாழலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும்.
கண்டிப்பா இவங்களுக்கான ஒரு ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு லாஸ் வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழி என்ன அதை தேடினாங்கன்னா, ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் தான் இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிரும்.
அப்புறம் மைனஸ் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு என்ன மைனஸாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது பெண் சார்ந்த விஷயங்களில் இவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து மைனஸாக போகும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஸோ கண்டிப்பாக மகரம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பெண் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்களுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இல்லத்தரசியா இருக்கீங்க, நம்மளால எந்த ஒரு ஏர்ன் பண்ண முடியல, எந்த இதுவும் சம்பாதிக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு சின்ன முதலீடாவது நீங்க பயன்படுத்தி ஒரு தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மகரம் ராசியில் பிறந்த திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது மேம்?